அன்பின் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். இஸ்ரேலின் ஆண்டவரே, எங்களை உடை உருவாக்கியவரே, படைத்தவரே, படைத்து காத்து வழி நடத்துகிற அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆராதனைக்குரிய அன்பு நேசரே, சாதகமற்ற சூழ்நிலைகளிலும் கூட ஆண்டவர் நன்மைக்காகவே என் வாழ்வில் இதை அனுமதிக்கிறார் என்று சொல்லி நன்றி பலியை ஏற்போமே ஆனால் ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்வதையும் நமக்காக யாவையும் செய்து முடிப்பதையும் காணலாம். அவரை நாம் துதிக்கும்போது சோதனைகளை மேற்கொள்ளவும் சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடிக்கவும் பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் துதி. துதிக்கின்ற பொழுது எழுகின்ற நெருப்பு மகிமையே காணச் செய்யும். அவருடைய வாக்குத்தத்தம் நம் வாழ்வில் நிறைவேறுவதையும் காண முடியும். அவரது வார்த்தைகளை நம்பிக்கையோடு அறுதியிட்டு நமதாக்கி ஜெபிக்கும்போது ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது என்று சொன்ன அன்பு தெய்வமே, இதோ உம்மிடமும் பாதம் வந்து சரணடைகின்றோம். எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை உணவுகளையும் நீரே தர வல்லவர். பசிக்காக உண்பது மட்டும் உணவல்ல, எங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் நீர் சந்திப்பவராய் இருப்பதனால் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆம், நீரே உயிருள்ள உணவு, வானக வீட்டிற்கு எங்களை அழைத்து செல்லும் வழியுணவு இயேசுவே. வாழ்வு தரும் திருவுணவாம் இயேசுவை திருப்பலியில் இதய தாகத்தோடு நற்கருணை பிரசன்னத்திற்காக இவ்வுணவுக்காக அப்ப வடிவில் வருகின்ற அருட்சாதன உணவே அருள் தரும் அருமருந்தே என்பதை உணர்ந்து நம்பிக்கையோடு பெறும்போது உயிர் தரும் உயிருள்ள உணவாகவும் விண்ணகம் சேர்க்கும் தெய்வீக உணவு என்பதை ஏற்று முழு விசுவாசத்தோடு உட்கொண்டு எங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய நோய்களையும் சோதனைகளையும் ஏக்கங்களையும் கவலைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமையையும் பலனையும் எங்களுக்கு ஊற்றி அருளும் தெய்வமே. விண்ணகம் சேர்க்கும் தெய்வீக உணவு, இந்த உணவு எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது என்ற நம்பிக்கையும் என்ற விசுவாசத்தோடு அதை ஏற்கக்கூடிய மனநிலையும் தரும்படி ஜெபிக்கின்றோம். நீர் காட்டும் அன்பு எங்கள் பெற்றோர் அன்பை காட்டிலும் அவர்களது சொத்தை உயர்வாக கருதுவது போலாகும். நாம் நாம் பெற்றோருடன் அவர்கள் நம்மோடும் இருந்தால் அதுதானே அளவில்லாத ஆனந்தம். அதுபோல் பணம், பதவி, பொருள் வசதிகளில் நிறைவு கொள்ளும் நாம் இயேசு மட்டும் எனக்கு போதும் என்று நம் வாழ்வில் எந்நாளும் எந்தன் எல்லாமும் இயேசுவாக வேண்டும் என வாழ்ந்து உம் கரம் பற்றி பிடித்து உம் பாதம் அமர்ந்து ஜெபிக்கும் பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தெய்வமே என்று ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.